Welcome to Sri Atrocity channel. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அம்மா ஒரு பையனை தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்து போகிறாங்க. அவர் வந்து தன்னோட நண்பர்களை கேட்குறாரு, எதுக்கு அந்த அம்மா வந்து அந்த பையனை தர தரன்னு கூட்டின்னு போகிறாங்க, எங்கே கூட்டின்னு போகிறாங்க அப்படின்னு. அவர் வந்து சாணம் பிடிக்க கூட்டின்னு போகிறாங்க. ஏன்னா அந்த பையனுக்கு வந்து புத்தி மழுங்கிடுத்தான், அதனால தான் அப்படின்னு. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க நீங்கள் பாய் தலைகாணி வியாபாரம்லாம் கொஞ்ச நாளாக பண்ணிட்டு இருந்தேன் பண்ணியிருந்தீங்களே, எப்படி போயிட்டுருக்கு அந்த பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவரோட நண்பர் சொன்னாராம், பிஸ்னஸ் படுத்துருத்துப்பா அப்படின்னு. டாக்டர் கையில் நான் டெய்லர்ன்ற விஷயத்த சொல்லியிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தர்ல ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் கேட்குறாரு, ஏன்ப்பா அப்படி சொல்கிறேன்னு சொன்னதுக்கு, டாக்டர் ஆப்ரேஷன் முடிஞ்சதும் என்னை பார்த்து நீங்கள் தான் டெய்லர் ஆச்சு, நீங்களே தையல் போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார், அதனால தான் அப்படின்னா. ஒருத்தர் இன்னொருத்தர் கேட்குறாரு, ஒரு ஐம்பது ரூபா கடனை தான் கொடுறா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவரோட நண்பர் சொல்கிறாரா, சுத்தமாக பணம் இல்லைப்பா அப்படின்னா. அதுக்கு இவர் சொன்னாரா, சுத்தமாக இல்லை, அசுத்தமாக பணம் இருந்தால் கூட பரவாயில்ல, கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.